Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமான நாள் கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன எச்சரிக்கையான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதம் முடிந்து ரெண்டாவது மாதம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய வைகாசி மாதத்துடைய முதல் நாள் தான் நாளை நாள். நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. வைகாசி 1 வரக்கூடிய ஸ்பெஷல் வியாழக்கிழமை. நாளைய இந்த ஸ்பெஷல் வியாழக்கிழமை ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாளாக சொல்லப்படுது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் வைகாசி பிறக்கக்கூடிய முதல் நாள் முக்கியமான சில பொருட்கள் வாங்கணும். அந்த பொருட்கள் என்ன, அதை வாங்கினா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் அந்த பொருட்கள் வாங்குறதோடு முருகனுக்கு அபிஷேகமானது செய்யணும். அதுவும் இந்த அபிஷேகங்கள் செய்யணும். அதை நீங்கள் செய்யறதுனால உங்களோட தலையெழுத்து மாறும். அது மாற நாளை நாள் என்னதான் பண்ணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ நான் சொல்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு விஷயம் கேட்கலாம், வைகாசி முதல் நாள் நான் ஏன் இதை பண்ணுன்னு? வைகாசிக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. இத்தனை சிறப்புகள் வாய்ந்ததா வைகாசி மாதங்கிறது நீங்கள் வாயை பொழந்துக்கிற அளவுக்கு இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வளம் தரக்கூடிய வைகாசி மாதத்தை மாதவா மாதம் என்றும் வைகாசம் என்றும் போற்றுவாங்க. வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழேழு ஜென்மங்கள் செய்த பாபங்கள் நீங்கும் என்பது சாஸ்திரத்தில் கூறப்படுது. மற்ற மாதங்களில் கூட நீராடுவதை விட இந்த மாதத்தில் முதல் நாளில் நீராடுனா ஏழேழு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. இப்பேற்பட்ட வைகாசி மாதம் சர்ம சக்தி வாய்ந்த மாதம் என்று சொல்லலாம். வைகாசி என்பதை விஷாக என்று சொல்வாங்க. விஷாக என்றால் மலர்ச்சி என்று பொருள். வைகாசி தான் சமஸ்கிருதத்தில் வைகாசமாக ஆனது. இம்மாதத்தில் புனித நதியில் நீராடி மகாவிஷ்ணுவை துளசி பத்திரங்களால் பூஜை செய்தால் நற்பெருர்கள் பல பெறலாம் என்பது விஷ்ணு புராணங்களில் கூறப்படுது. அதே போல் வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணங்களில் கூறப்படுது. வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமானுடைய நெற்றிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது. அப்புறம் வைகாசி சுக்ல சதுர்த்தியில தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகலநாதனுக்கு ஒரு நொடி பொழுதுல நரசிம்ம அவதாரம் வந்து எடுத்தார். அதே போல் கௌதம புத்தர் அவதரித்தது ஒரு வைகாசி பௌர்ணமி என்று வரலாறுல சொல்லப்படுது. அவர் கயாவில் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றதும் வைகாசி பௌர்ணமியே. அதே போல வைகாசி மாத மூல நட்சத்திர நாள் திருஞான சம்பந்தரின் திருநட்சத்திர தினம். அன்று ஆச்சாள்புரத்தில் திருஞான சம்பந்தர் விழா சிறப்பாக கொண்டாடப்படும். அங்கு நம்மாழ்வார் திருக்கோட்டியூர் நம்பிகள் அவதரித்ததாகவும் சொல்லப்படுது. இதுவும் வைகாசியுடைய நடந்த சிறப்பு தான். அப்புறம் காஞ்சி மகா பெரியவர் அவதரித்ததும் வைகாசி பௌர்ணமி தான். ஆதிசங்கரர் தோன்றியதும் வைகாசி பஞ்சமி தான். வைகாசி பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு மகிழம்பூர் நிறத்தில் பட்டாடை சாத்தி 108 பத்மராக கற்களான மாலை அணிவித்து எல் சாதம் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கோ. இது சாஸ்திரத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறப்படுது. அப்புறம் வைகாசி மாதம் சிவபெருமானை போற்றி கடைபிடிக்கக்கூடிய விரதம் வந்து ரிஷப விரதம். அப்புறம் வைகாசி விசாகத்தில் யமதர்மராஜன் அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது. ஆகையால் யமதர்மராஜன் எழுந்தருளுள்ள ஸ்ரீ வாஞ்சியம் மற்றும் திருச்சி மண்ணச்சநல்லூர் அருகே உள்ள திருப்பைஞ்சொலி திருத்தலங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இப்போ நான் சொன்னல இந்த பலவிதமான சிறப்புகள் வைகாசி மாதத்தில் நடைபெறும். அப்பேற்பட்ட வைகாசி பிறக்கக்கூடிய முதல் நாள் சாதாரண ஒரு நாள் கிடையாது, தெய்வீகமான ஒரு நாள். இந்த தெய்வீகமான நாளில் நாம் வாங்க வேண்டிய சில முக்கியமான பொருட்கள்லாம் வந்து இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க. இதுவரை கடந்த ஆண்டுகளை காட்டிலும் இந்த ஆண்டு சற்று வித்தியாசமான ஆண்டாக எல்லா ராசினருக்கும் அமைய போகுது. ஏன்னா விசுவாச ஆண்டாக பிறந்து முதல் மாதமான சித்திர மாதம் முடிந்து வைகாசி மாதமானது நாளை நாள் பிறக்குது. இந்த நாளில் நாம் போன மாதத்தை விட அதிகமாக லாபத்தை பெற நம்ம வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நாம் சில பொருட்களை வாங்கணும். அதை வாங்கினா உங்களுடைய வாழ்க்கையில் ராக்கெட் வேகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதாக சொல்லப்படுது. அப்படியான சுவாரஸ்யமான ஆன்மீக சார்ந்த அந்த பொருட்கள் வாங்குவதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன பொருட்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாளில் வைகாசி 1 பிறக்க இருக்குது.
இது ஒரு அதிர்ஷ்ட தினமாக கருதப்படுது. பொன் கிடைத்தாலும் குரு பகவானுடைய பார்வை கிடைக்காது என்ற பழமொழிக்கேற்ப குரு பகவானுடைய பார்வை கிடைக்கக்கூடிய அற்புத வியாழக்கிழமையில இந்த மாதம் துவங்க இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு விஷயத்தை இப்போ நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் உத்வேகத்தோடு முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயம் அடுத்து வரக்கூடிய மாதத்துக்குள்ளே அந்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி நாளை நாள் எந்த ஒரு விஷயம் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எது ஸ்டார்ட் பண்ணாலும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ரொம்பவே வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். சரி, இப்போ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன வந்து வாங்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் நாம் வாங்க வேண்டிய முதல் பொருள் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா வெந்தயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. வெந்தயம் என்ன, அந்த சமையலுக்கு பயன்படுத்துவோமோ அதுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அந்த வெந்தயம்தான். அந்த வெந்தயத்தை வாங்கி நாளை நாள் வந்து வைங்க. அந்த வெந்தயத்தை வாங்கி நாளை நாள் என்ன பண்ணணுன்னா சுத்தமான தண்ணீரில் ஊற வைங்க. சுத்தமான தண்ணீரில் ஊற வைத்ததுக்கு பின்னாடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த வெந்தயத்தை கொண்டு ஓடக்கூடிய ஆற்றுல வந்து விட்டுடுங்க. நதிநீரில் இந்த தானியங்கள் அடித்து செல்லும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட தடங்கல்களும் தடைகளும் நம்ம விட்டு அடித்து செல்லும். இதுதான் ஐதீகமாக சொல்லப்படுது. நாளை நாள் இதை வந்து செய்யுங்க. இதை செய்யறதுனால நம்மளை பிடித்து வைத்திருந்த தரித்திரங்கள் பீடைகள் அனைத்தும் ஒளிந்து போகும். அதுபோல் நாளை நாள் இன்னொரு ஒரு சிறப்பான விஷயமும் செய்யணும். அது என்னென்னா பச்சரிசி வெல்லமும் கலந்து அருகில் உள்ள மாடு இருந்தால் அந்த பசுமாட்டிற்கு தானம் கொடுக்க வேண்டும். பசுமாட்டிற்கு கொடுக்கப்படக்கூடிய தானம் நாளை நாள் பித்ரு தோஷத்தை போக்க இருக்கு. மாதத்தில் துவக்கத்தில் பித்ரு தோஷம் போக்குறதுக்கு இப்பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளை நாள் மாத துவக்கத்தில் ஒரு சிறு தொகையை சுத்தமான மண் உண்டியில் போட்டு வரணுங்க. மண் உண்டியில் பணம் சேர்ப்பது பெருமாள் அருளை மட்டும் இல்லாமல் அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் கொடுக்க இருக்கு. இந்த பூமியிலேயே கிடைத்து இந்த பூமியிலே கரைந்து போகக்கூடிய மண்ணால் ஆன உண்டியில் பணம் சேர்த்தால் மாய்ந்து போவதற்குள் இந்த பூமியிலே உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும் என்பது நியதி. அதனால் இந்த மூன்று விஷயத்தை செய்யணும். மண் உண்டியில் காசு சேர்க்கணும். அப்புறம் பச்சரிசி வெல்லத்தை வந்து பசுவுக்கு தானம் செய்யணும். வெந்தயத்தை வாங்கி ஊற வைத்து வெள்ளிக்கிழமை கரைச்சி விடணும். இதை மூணும் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. ஒரு அற்புதமான பலன் நீங்கள் வந்து பார்க்கலாம். உங்களோட லைஃப்பில் அற்புதமான பலன் கிடைக்க நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள்.
நீங்கள் இதை ட்ரை பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து வைகாசியுடைய சிறப்பையும் வைகாசியில் செய்ய வேண்டிய இந்த விஷயங்களையும் தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வைகாசியில் நிறைய சிறப்பான தினங்கள்லாம் இருக்குது. அந்த தினங்கள் பற்றிய தாள்களையும் அதில் என்ன செய்யணுங்கிறதையும் இன்ட்ரெஸ்ட்டாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்ததா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.